Hi friends, I மோகன் from KRISHOBA ACADEMY. So இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, tenth ஜியோகிராஃபியில் இருக்கிற இந்தியா வளங்கள் மற்றும் தொழிலகங்கள் அந்த பாடம் தான் பார்க்க போறோம். ஸோ இந்த பாடத்துல என்னென்ன வரும்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் என்னென்ன வளங்கள் இருக்கு, அதோட வகைகள் என்ன, புதுப்பிக்கத்தக்க மற்றும் புதுப்பிக்க இயலாத வளங்கள் என்னென்ன இருக்கு, அது மட்டும் இல்லாம இந்தியாவில் உள்ள தொழிலகங்கள் என்னென்ன வகைகள் இருக்கு, அதோட பரவல்கள் எங்கெங்க இருக்கு, ஸோ இந்திய தொழிலகங்களோட பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத எல்லாம் பார்க்க போறோம். ஸோ இந்த பாடம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் லென்த்தான பாடம் தான், ஆனா ரொம்ப முக்கியமான பாடம். ஏன்னா இதுலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவோட கனிம வளங்கள் எங்கெங்க செறிஞ்சு கிடக்குது, எங்கெங்க ஃபேக்டரிஸ் இருக்கு அது அப்படிங்கிற பகுதி எல்லாமே வரும். அது மட்டும் இல்லாம இந்த பாடத்துல வந்து பாத்தீங்கன்னா பாக்ஸ் ஐட்டம்ஸும் அதிகமா வரும். அதாவது இந்தியா வளங்கள்ல என்னென்ன ஆணையங்கள் இருக்கு அப்படிங்கிறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த பாடத்துல வரும். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான பாடம் ஜியோகிராஃபி பொறுத்த வரைக்கும். வரப்போற டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல இந்த பாடங்கள்ல இருந்து நிறைய கேள்விகள் கேட்கப்படும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இதை வந்து என்னோட மெட்டீரியல் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ அதுல நாம போய் பார்க்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாவே இருக்கும். இப்ப நம்ம என்னோட மெட்டீரியலை போய் இந்த பாடத்தை வந்து ஒன்றன் பின் ஒன்றா பார்க்கலாம். ஸோ வளங்கள் அப்படின்னா இயற்கையிலிருந்து பெறப்பட்டு உயிரினங்களால் பயன்படுத்தப்படும் அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா இயற்கை வளம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா காற்று, மண், நீர், தாதுக்கள், புதைப்படிம எரி எரிபொருள்கள், தாவரங்கள், வனவிலங்குகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இயற்கை வளங்கள்ல தான் அடையும், அமையும், அடங்கும். ஸோ பல வகையான இயற்கை மூலப்பொருள்கள் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து பயன்படுது. இயற்கை வளங்கள் ஒரு பிரதேசத்தின் பொருளாதார வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. ஸோ பல்வேறு காரணங்களின் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா இயற்கை வளங்களை ரெண்டா பிரிக்கலாம். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா புதுப்பிக்கக்கூடிய வளங்கள், இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா புதுப்பிக்க இயலாத வளங்கள் அப்படின்னு சொல்லி அந்த இயற்கை வளங்களை நம்ம ரெண்டு வகையா பார்க்கலாம். ஸோ அந்த ரெண்டு வகையில ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா புதுப்பிக்கக்கூடிய வளங்கள், அதாவது பயன்பாட்டிற்கு பிறகு இயற்கை முறையில் மீட்டுருவாக்கம் செய்து கொள்கின்றன. அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா புதுப்பிக்கக்கூடிய வளங்கள். அதுல என்னென்ன வரும்னா சூரிய சக்தி, காற்று சக்தி, உயிரின கழிவு வாயு, வளிமம், ஓத சக்தி, அலை சக்தி, அவை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா புதுப்பிக்கக்கூடிய வளங்கள். அதாவது நம்ம எவ்வளவு யூஸ் பண்ணாலும் மறுபடியும் இயற்கை முறையில வந்து பாத்தீங்கன்னா அதை நம்ம உருவாக்கிக்க முடியும், மீட்டு உருவாக்கம் செய்ய முடியும். அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா புதுப்பிக்கக்கூடிய வளங்கள் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ பயன்பாட்டிற்கு பிறகு மீட்டும் மீண்டும் மீட்டுருவாக்கம் செய்ய இயலாத வளங்கள் வந்து பாத்தீங்கன்னா புதுப்பிக்க இயலாத வளங்கள்னு சொல்லுவாங்க. நிலக்கரி, பெட்ரோலியம், இயற்கை வாயு இவெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒன்ஸ் எடுத்து யூஸ் பண்ணிட்டோம்னா மறுபடியும் அது உருவாகிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பல கோடி ஆண்டுகள் ஆகும். இப்ப நிலக்கரி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கிறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி மக்கிய தாவரங்கள், விலங்குகள், அதோட எச்சங்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நிலக்கரியா வந்து நம்ம எடுத்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஒன்ஸ் இதெல்லாம் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிட்டோம்னா மறுபடியும் நிலக்கரி உருவாகிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பல கோடி வருடங்கள் ஆகும். நிலக்கரி மட்டும் இல்ல, பெட்ரோலியம் அந்த வகையை சார்ந்ததுதான். இயற்கை வாயு, இப்ப இந்த மீத்தேன்லாம் எடுக்கிறேன்னு சொல்றாங்க இல்லையா, சோ அதுகள் அந்த மாதிரியான இயற்கை வாயுகள் உருவாகிறதுக்கும் பல நூறு பல கோடி ஆண்டுகள் ஆகும். சோ அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இதை புதுப்பிக்க இயலாத வளங்கள் அப்படின்னு வந்து சொல்றோம். சோ வளங்கள்ல ஒரு நாட்டோட பொருளாதார வளர்ச்சி நிர்ணயிக்கக்கூடிய காரணி எதுன்னு வந்து பாத்தீங்கன்னா கனிம வளங்கள். சரிங்களா? இந்த கனிம வளங்கள் எப்படி சொல்லுவாங்கன்னா, கனிமங்கள்னா என்னன்னா ஒரு குறிப்பிட்ட வேதியியல் மற்றும் இயற்பியல் பண்புகளை கொண்ட கொண்ட உயிருள்ள மற்றும் உயிரற்ற இயற்கை மூலங்கள் கனிமங்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது ஸ்ட்ரக்சராகவும் சரி, அதோட தன்மை, உறுதித்தன்மை, இது அதாவது வேதியியல் பிளஸ் இயற்பியல் பண்புகளை கொண்ட உயிரற்ற மற்றும் உயிருள்ள மூலங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கனிமங்கள்னு சொல்லுவாங்க. புவியிலிருந்து கனிமங்களை அகழ்ந்தெடுக்கும் முறைக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்க எல்லாத்துக்குமே தெரியும், அதுதான் வந்து பாத்தீங்கன்னா சுரங்க தொழில் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ ஆழம் குறைந்த புவியோட்டிற்கு அருகில் உள்ள சுரங்கங்கள் திறந்தவெளி சுரங்கங்கள். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திறந்தவெளி சுரங்கங்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சுரங்கங்கள் இப்படிதான் இருக்கும், அப்படியே நோண்டிக்கிட்டே போயிட்டு இருப்பாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஆழமா கொஞ்சம் டீப்பா உள்ள போறது வந்து பாத்தீங்கன்னா ஆழ் சுரங்கங்கள் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த கேஜிஎஃப் படம்லாம் பார்த்திருப்பீங்க இல்லையா? சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த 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 ஒரு கண்ட்ரியே, அந்த ஒரு மாநிலமே வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு காட்டியிருப்பாங்க. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா சுரங்கங்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த சில படம், அந்த படத்துல வந்து ஃபைட்ல வந்து பாத்தீங்கன்னா உள்ள போய் இறங்கி ஒரு கண்ணு தெரியாத ஒருத்தரை வந்து பாத்தீங்கன்னா அடிப்பாங்க. சோ அதை போய் ஒரு ராக்கி பாய் வந்து காப்பாத்துவார் இல்லையா? அதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஆழ் சுரங்கங்கள், ஆழமா போய் தோன்றது. திறந்த வெளி சுரங்கங்களோட ஆழ் சுரங்கங்கள் வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்பற்றவை, நிறைய உயிர் சேதங்கள் ஆகும். சரிங்களா? சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா சுரங்கங்கள்ல ரெண்டு வகைகள். சோ இந்த பாடத்துல நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நிறைய பாக்ஸ் ஐட்டம் பாக்ஸ் ஐட்டம்ஸ் நிறைய இருக்கும். அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த டாபிக் முடிச்சுட்டு அப்படி அப்படியே மனப்பாடம் பண்ணீங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு ஒரு பாக்ஸ் கொடுத்திருப்பாங்க. அதுல என்ன இருக்குன்னா இந்தியாவில் உள்ள கனிமங்கள் மற்றும் அதனோடு தொடர்புடைய அமைப்புகள், அதாவது ஒரு கனிமங்களை கண்ட்ரோல் பண்ற அமைப்பு இருக்கு இல்லையா, அதோட அமைப்புகளோட தலைமையிடம் எங்கெங்க இருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பாங்க. இந்திய நிலவியல் கள ஆய்வு அதோட நிறுவனத்தோட தலைமையிடம் வந்து பாத்தீங்கன்னா கொல்கத்தா. அதே மாதிரி இந்திய சுரங்க பணியகம் அதோட தலைமையிடம் வந்து பாத்தீங்கன்னா நாக்பூர். இரும்பு சாரா தொழில்நுட்ப மேம்பாட்டு மையம், இரும்பை சாராத மத்த தொழில்நுட்ப மேம்பாட்டு மையம் வந்து பாத்தீங்கன்னா ஹைதராபாத்ல. அதே மாதிரி இந்தியாவில் உள்ள சுரங்கங்கள் மற்றும் கனிமங்களின் நிர்வாகத்திற்கான பொறுப்பு சுரங்கப்பணி அமைச்சகத்திடம் உள்ளது. அதோட ஒழுங்குமுறை சட்டம் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, அதாவது இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா அது அந்த சட்டம் போட்டு அது ஒரு அமைச்சகம் வந்து பாத்தீங்கன்னா அமைச்சிருப்பாங்க. ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. ஸோ இது எல்லாமே ரொம்ப முக்கியம், பொறுத்துக்களை கூட கொடுத்து கேட்கலாம், மனப்பாடம் பண்ணிங்க.
ஸோ கனிமங்கள்லாம் நம்ம என்னன்னு பார்த்தோம், அதாவது இயற் இயற்பியல் மற்றும் வேதியியல் பண்புகள் அடிப்படையில் கிடைக்கக்கூடிய உயிரற்ற மற்றும் உயிருள்ள எல்லா மூலங்களுமே கனிமங்கள். ஸோ அது வந்து இயற்பியல் மற்றும் வேதியியல் முறைகள்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இரண்டு பெரும் பிரிவா பிரிக்கலாம். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா உலோக கனிமங்கள், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா அலோக கனிமங்கள். அதாவது metallic minerals, non metallic minerals அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. ஸோ இந்த கனிமங்கள்ல ஃபர்ஸ்ட் உலோக கனிமங்கள் அப்படின்னா என்ன, அது கீழே என்னென்ன வரும்னு பார்க்கலாம். ஸோ உலோக கனிமங்கள் என்பது ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட உலோகங்களை கொண்டிருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது பாத்தீங்கன்னா இந்த கனிமத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒன்று அல்லது மேற்பட்ட கனிமங்கள் வந்து பாத்தீங்கன்னா இணைஞ்சிருக்கிறதா வந்து பாத்தீங்கன்னா உலோக கனிமங்கள்னு சொல்லுவாங்க. அதுல ஒன்னாவும் இருக்கலாம், தனியாவும் இருக்கலாம். ஸோ இந்த உலோக கனிமங்கள் எல்லாமும் அரிதாகவும் இயற்கையாகவும் அடர்ந்த தாது படிவுகளாகவும் காணப்படுகிறது. ஸோ இந்த உலோக படி உலோக கனிமங்கள்ல என்னென்ன வரும்னு வந்து பாத்தீங்கன்னா இரும்பு, மாங்கனீசு, தாமிரம், பாக்சைட், நிக்கல், துத்தநாகம், காரியம் மற்றும் தங்கம் இவையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உலோக கனிமங்கள்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மதிப்பு வந்து பாத்தீங்கன்னா அதிகம். ஒரு நாட்டோட பொருளாதார வளர்ச்சியை நிர்ணயிக்கக்கூடிய காரணிகள் வந்து பாத்தீங்கன்னா இந்த உலோக கனிமங்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இந்த உலோக கனிமங்கள் இத்தனை கொடுத்திருக்காங்க இல்லையா, இது எல்லாமே இந்தியாவுல எங்கெங்க இருக்கு, அதோட பரவல்கள் அதோட பரவல்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நான் ஒன்றன் பின் ஒன்றா பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் உலோக கனிமங்களை ரொம்ப முக்கியமானது வந்து பாத்தீங்கன்னா இரும்பு தாது. ஸோ இரும்பு தாது வந்து பாத்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும் பாக்குறதுக்கு. இதுல இருந்து தான் வெட்டி எடுத்து நம்ம இரும்பை உருக்கி எல்லாத்துக்கும் பயன்படுத்துவோம். ஸோ இரும்பு தாது வந்து பாத்தீங்கன்னா புவியின் மேலோட்டில் அதிகம் பரவி காணப்படும் ஒன்றாகும். மேலேயே இருக்கும், ரொம்ப ஆழ் சுரங்கங்கள் இதற்கு தேவையில்லை. இது தனித்த நிலையில் அரிதாக காணப்படுகிறது. இது எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா இரும்பு வந்து பாத்தீங்கன்னா ஒரே உலோகமா தான் இருக்கும், நிறைய உலோகங்கள் கலந்ததா இருக்காது. ஸோ இது தீப்பாறைகள் மற்றும் உருமாறிய பாறைகளின் கலவையாக பயன்படி காணப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அதாவது என்ன அப்படின்னா தீப்பாறைகள் மற்றும் உரு உருமாறிய பாறைகளின் கலவையாக காணப்படுவது எதுன்னு கொடுத்து இரும்புத்தாது, மாங்கனீசு, தாமிரம் இதெல்லாம் வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப முக்கியம், பெக்குலியரா மனப்பாடம் பண்ணிங்க. ஸோ இந்தியாவில் காணப்படும் இரும்புத்தாது வளங்கள் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வகையை சார்ந்தது. ஒண்ணு பாத்தீங்கன்னா ஹேமடைட் வகை, இன்னொரு மேக்னடைட் வகை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஹேமடைட் வகையை சார்ந்த இரும்பு தாது தான். ஸோ இதோட முதன்மையான உற்பத்தியாளர் எதுன்னு வந்து பாத்தீங்கன்னா ஜார்க்கண்ட் மாநிலம். இந்தியாவுல கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு பர்சன்ட் உற்பத்தியை வந்து பாத்தீங்கன்னா செய்து அந்த மாநிலம் வந்து பாத்தீங்கன்னா முதன்மையா இருக்கு. அதோட அந்த மாநிலங்கள்ல வந்து முக்கிய உற்பத்தியாளரான மாவட்டங்கள் எதுன்னு வந்து பாத்தீங்கன்னா ஹசாரி பார்க் அப்படிங்கிறதும் ராஞ்சி அப்படிங்கிற மாவட்டம். தல தோனி இருக்காரு இல்லையா, அவரோட மாநிலம், அவரோட மாவட்டத்தை சார்ந்த இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இரும்பு தாது வளங்கள்ல முக்கிய உற்பத்தியாளர்கள் இந்தியாவை பொறுத்த வரைக்கும்.
ஸோ ஜார்க்கண்டுக்கு அப்புறம் இரண்டாம் இடத்துல இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒடிசா மாநிலம். இது வந்து கிட்டத்தட்ட இருபத்தோரு சதவீத உற்பத்தியோட இரண்டாவது நிலையில் உள்ளது. இதுல வந்து முக்கியமான மா உற்பத்தி மாவட்டங்கள் எதுன்னு வந்து பாத்தீங்கன்னா கந்தகார், மயூர்பஞ்ச், சம்பல்பூர் மற்றும் கியோஞ்சார் அப்படிங்கிற மாவட்டங்கள். சரிங்களா? ஒருவேளை இந்த மாவட்டங்களை கொடுத்து எந்த மாநிலம்னு வந்து கேள்விகள் வரலாம். இது வரைக்கும் வந்ததுல ஒருவேளை வரலாம். சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மேக்னடைட், அந்த இரும்பு தாதோட முதன்மையான உற்பத்தியாளர் எதுன்னு வந்து பாத்தீங்கன்னா சத்தீஸ்கர் மாநிலம். இது எத்தனை சதவீதம் வந்து உற்பத்திகளை வந்து இடம் பிடிக்குது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு சதவீத உற்பத்தியில வந்து பாத்தீங்கன்னா சத்தீஸ்கர் மாநிலம் மேக்னடைட்டை உற்பத்தி பண்றாங்க. ஸோ மேக்னடை அந்த சத்தீஸ்கர் சத்தீஸ்கர் மாநிலத்தோட முக்கியமான உற்பத்தியாளர் மாவட்டங்கள் எதுன்னு வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா ராஜ்கார் மாவட்டம், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா பிலாஸ்பூர் மாவட்டங்கள். ஸோ தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் கர்நாடகா மாநிலத்துல வந்து பாத்தீங்கன்னா இருபது சதவீத மேக்னைட் உற்பத்தி வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா ஒரு நாலு மாவட்டங்கள்ல இருந்து உற்பத்தி வருது. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா சித்திரதுர்கா, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா சிக்மங்களூர், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா சிமோகா, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா தார்வார். அந்த மாவட்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா தென்னிந்தியாவில மேக்னடைட் உற்பத்தியில வந்து அதிகமா பண்றாங்க. ஸோ ஆந்திர பிரதேசம், தமிழ்நாடு நம்ம மாநிலமும் நமது பக்கத்து மாநிலமும் ரெண்டும் சேர்ந்து கிட்டத்தட்ட ஐந்து சதவீத உற்பத்தி வந்து பாத்தீங்கன்னா இந்த இரும்பு தாதை பண்றாங்க. ஸோ ஆந்திராவில வந்து முக்கியமான உற்பத்தி மாவட்டங்கள் கர்னூல், குண்டூர், கடப்பா மற்றும் அனந்தபூர் இந்த மாவட்டங்கள். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும் Salem steel company, Salem, Namakkal, Tiruvannamalai, Trichy, Coimbatore, Madurai மற்றும் திருநெல்வேலி. ஸோ இந்த மாவட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட அளவு இரும்பு தாது உற்பத்தி செய்யறாங்க. ஸோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிகமா ஸ்டீலை ப்ரொடியூஸ் பண்ற மாவட்டம் எதுன்னு வந்து பாத்தீங்கன்னா சேலம் மாவட்டம். சேலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஸ்டீல் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியான்னு ஒரு செயலோட பெரிய ஒரு இதுவே இருக்கும். நான் ஸோ நான் அந்த இடத்துல போய் பார்த்திருக்கேன். ஸோ இந்த பாயிண்ட்கள் ரொம்ப முக்கியம், நோட் பண்ணீங்க. ஸோ இந்த இரும்பு தாது வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில் வந்து பாத்தீங்கன்னா மேக்னடைட், ஹேமடைட் இரண்டு வகைகள் வந்து காணப்படுது. அது இல்லாம இன்னும் மூன்று வகைகள் இருக்கு. இதெல்லாம் வந்து எந்த வகையில பிரிக்கிறாங்க அப்படின்னா அந்த தாது படிவுல எந்த அளவுக்கு இரும்போட அளவு இருக்குங்கிறத பொறுத்து வந்து பாத்தீங்கன்னா அதுல பிரிப்பாங்க. ஸோ இதுல ரொம்ப பியூரானது வந்து பாத்தீங்கன்னா மேக்னடைட் அப்படிங்கிறது இல்ல எழுபத்தி ரெண்டு புள்ளி நாலு சதவீதம் பாத்தீங்கன்னா இரும்போட அளவு இருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஹேமடைட், இதுல வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கோதைட் அப்படிங்கிறது அதுல வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது சதவீதம். லைமனைட் அப்படின்னு சொல்றதுல வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் வந்து பாத்தீங்கன்னா இரும்போட அளவு உள்ளது. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா சிட்ரைட், இதுல வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு புள்ளி ரெண்டு பர்சன்ட். ஸோ இந்த மேக்னடைட், ஹேமடைட் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஓவர் ஓவரலா தெரிஞ்சு வச்சுங்க, எவ்வளவு பர்சன்டேஜ் தோராயமா வருங்கிறத தெரிஞ்சு வச்சுங்க.
ஸோ இந்திய இரும்பு எஃகு ஆணையம் செயில்னு கொடுத்திருப்பாங்க. ஸோ இந்தியாவில் இரும்பு மற்றும் எஃகு தொழிற்சாலைகளை வந்து பாத்தீங்கன்னா திட்டமிடுதல் மற்றும் அதோட வளர்ச்சிக்கு மிக முக்கிய பங்காற்றுவது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆணையம் தான். இது வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ்ல செயில்னு சொல்லுவாங்க. இதுதான் அதோட லோகோ. ஸோ இந்த செயிலோட விரிவாக்கம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா Steel Authority of India Limited அப்படிங்கிறது தான் வந்து பாத்தீங்கன்னா ஷார்ட்டா வந்து செயில் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்த முக்கியமான இரும்பு தாது எதுன்னு வந்து பாத்தீங்கன்னா சாரி இன்னொரு உலோக கனிமம் எதுன்னு வந்து பாத்தீங்கன்னா மாங்கனீசு. ஸோ மாங்கனீஸ்னு சொல்லுவாங்க. இது பாத்தீங்கன்னா வெளிர் சாம்பல் நிறமுடைய மிகவும் கடினமான ஆனால் எளிதில் உடையும் தன்மை உடையதாகும். ஸோ மாங்கனீஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் வெளிர் நிறத்துல வெள்ளி மாதிரி இருக்கும் லைட்டா. ஸோ மாங்கனீஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கடினமா இருந்தாலும் எளிதில் உடையும். அதனால வந்து பாத்தீங்கன்னா இது நம்ம தனியா வந்து பயன்படுத்த முடியாது. இது எப்பயுமே தனியா தெரியாது, தனியா கலந்து இருக்காது. இரும்பு, லேட்ரைட் மற்றும் பிற தாதுக்களோட பாத்தீங்கன்னா கலந்துதான் மாங்கனீஸ் இருக்கும். ஸோ ஒரு இரும்பு எஃகு பண்றாங்க அப்படின்னா அந்த உலோக கலவை உற்பத்திக்கு வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான மூலப்பொருள் எதுன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாங்கனீஸ். அதாவது இப்படி கேள்விகள் வரும், எப்படின்னா வெளிர் சாம்பல் நிறமுடைய மிகவும் கடினமான ஆனால் எளிதில் உடையும் தன்மை உடைய உலோக கனிமம் எதுன்னு கொடுத்து மாங்கனீஸ் இரும்பெல்லாம் கொடுத்திருப்பாங்க. ஸோ இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஒரு டன் இரும்பு எஃகு பண்ணும் அப்படின்னா அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்து கிலோ மாங்கனீஸ் வந்து பாத்தீங்கன்னா தேவைப்படுகிறது. அந்த இரும்புல நீங்க ஒரு ஒரு சர்டைன் பர்சன்ட் ஆஃப் மாங்கனீஸ், அதாவது ஒரு டன்னா ஆயிரம் கிலோ உள்ள பத்து கிலோ, அதாவது ஒரு ஒரு பர்சன்ட் வந்து பாத்தீங்கன்னா நீங்க மாங்கனீஸ் வந்து கலந்துதான் அந்த இரும்பு எஃகையே உற்பத்தி பண்ண முடியும். இது இல்லாம இன்னும் எது எதுக்கு இந்த மாங்கனீஸ் பயன்படுதுன்னு பாத்தீங்கன்னா வெளுக்கும் தூள், பூச்சிக்கொல்லிகள், வண்ண பூச்சிகள் அதாவது பெயிண்ட், அது அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தயாரிப்பதற்கும் மின்கலங்கள் போன்றவற்றை தயாரிப்பதற்கும் மாங்கனீஸ் வந்து தேவைப்படுகிறது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாங்கனீஸ் படிவுகள் பெரும்பாலும் உருமாறிய பாறைகளில் காணப்படுகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இதுவும் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இதோட பரவல் எங்க அதிகமா இருக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா ஒடிசா, கர்நாடகா, மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, கோவா, ஆந்திர பிரதேசம், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஜார்க்கண்ட் போன்ற மாநிலங்கள்ல இந்த மாங்கனீஸ் படிவுகளோட பரவல் அதிகமா இருக்கு. ஸோ மாங்கனீஸ் உற்பத்தியில வந்து பாத்தீங்கன்னா இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ராஜஸ்தான், குஜராத், தெலுங்கானா, மேற்கு வங்காளம் போன்ற நான்கு மாநிலங்களும் இணைந்து இந்திய மாங்கனீஸ் உற்பத்தியில் இரண்டு சதவீதத்தை அளிக்கிறது அப்படின்னு வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். மேல எங்கெங்க இருக்கு பரவல்னு கொடுத்திருப்பாங்க, கீழே வந்து பாத்தீங்கன்னா இந்த நான்கு மாநிலங்களோட பங்களிப்பு எவ்வளவு அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. ஸோ உலக அளவில் மாங்கனீஸ் உற்பத்தியில் இந்தியாவில் ஐ இந்தியா வந்து பாத்தீங்கன்னா ஐந்தாவது பெரிய நாடு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வேர்ல்ட் லெவல்ல மாங்கனீஸ் உற்பத்தியாளர்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃபிஃப்த் பிளேஸ்ல இருக்கோம்.
ஸோ இந்த மாங்கனீஸை பத்தி ஒரு பாக்ஸ் ஐட்டம் கொடுத்திருப்பாங்க. இந்த மாங்கனீசு தாது நிறுவனத்தோட தலைமையிடம் எங்கன்னு வந்து பாத்தீங்கன்னா நாக்பூர். சரிங்களா? ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தலைமையிடம் வரும். ஸோ ஷார்ட்கட் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்களே ப்ரிப்பேர் பண்ணி மனப்பாடம் பண்ணி வச்சிங்க. ஸோ இந்த மாங்கனீசு மோய் அப்படின்னு சொல்றது வந்து பாத்தீங்கன்னா எத்தனை சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது சதவீத மாங்கனீஸை உற்பத்தி செய்து சன் உலக சந்தை மதிப்பீட்டில் முதன்மையான திகழ்கிறது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மொயில் மட்டும் எவ்வளவு பர்சன்ட்னு வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது பர்சன்ட். இதோட தலைமையிடம் வந்து பாத்தீங்கன்னா நாக்பூர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மொயில் அப்படின்னா இதோட விரிவாக்கம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா மாங்கனீஸ் ஓரே இந்தியா லிமிடெட். இதோட ஷார்ட் ஃபார்ம் தான் மொயில் அப்படின்னு வந்து சொல்றது. ஸோ இந்த உலோக கலவைகள் எப்படி இருக்கும், ஸோ இதோட விரிவாக்கம் எல்லாம் புக்ல கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கோசரம் நான் ப்ரிப்பேர் பண்ணி எடுத்து வச்சது. இந்த வீடியோ பார்க்கும்போது நீங்க புக்ல படிக்கும்போது இந்த எக்ஸ்பான்ஷன்லாம் எழுதி வச்சுங்க, தேவைப்படும். அடுத்த முக்கியமான உலோக கனிமம் எதுன்னு வந்து பாத்தீங்கன்னா தாமிரம், அதாவது இங்கிலீஷ்ல வந்து பாத்தீங்கன்னா காப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட மிக முக்கிய சிறப்பு எதுன்னு வந்து பாத்தீங்கன்னா வரலாற்றுக்கு முந்தைய காலத்திலேயே கண்டுபிடிக்கப்பட்ட உலோகம், முதல் உலோகம் எதுன்னு வந்து பாத்தீங்கன்னா தாமிரம். ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஸோ மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்ட முல முதல் உலோகம் எதுன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த காப்பர்னு அழைக்கப்படுகிற தாமிரம். ஸோ இதை மனிதர்கள் வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு வகையில பயன்படுத்துவாங்க. ஏன் அப்படின்னா இது நெகிழும் தன்மை உடையது. ஸோ இதை வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு வடிவமுடைய பொருட்களாக உருவாக்க முடியும். ஒவ்வொரு உலோக கனிமங்களுக்கும் ஒவ்வொரு பெக்குலியர் ஒரு ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்கும். ஸோ அதுல வந்து காப்பரோட பெக்குலியர் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா நெகிழும் தன்மை உடையது அப்படின்னு வந்து சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க காப்பரோட காப்பர் நீங்க பார்த்திருப்பீங்க, காப்பரா பார்த்திருப்பீங்க. ஸோ அதோட படிவு இப்படிதான் இருக்கும். ஸோ இந்த கலர்ல தான் இருக்கும். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா காப்பர் அப்படின்னு சொல்றது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தாமிரத்தை துத்தநாகத்துடன் கலந்து பித்தளை செய்ய முடியும், பிரான்ஸ் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா. ஸோ இதுதான் சாரி பிரேஸ் அப்படின்னு சொல்றதுதான் வந்து பாத்தீங்கன்னா பித்தளை. ஸோ தாமிர பித்தளைக்கு வந்து பாத்தீங்கன்னா துத்தநாகத்தோட கலக்கணும். ஸோ வெண்கலத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா தகரத்தோட தாமிரத்தை கலக்கணும். பிரான்ஸ் பிரான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, வெண்கலம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா தகரத்தோட கலக்கணும். இந்த கலவைகளும் ரொம்ப முக்கியம். ஸோ தாமிரமானது சமையல் பாத்திரங்கள் மற்றும் பொது பயன்பாட்டிற்கு பல பொருள்களின் உற்பத்திக்கு பயன்படுத்தப்படுகிறது. நிறைய தாமிரம் காப்பர் ஆஹ் பாத்திரங்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்ப யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்ப வந்து பாத்தீங்கன்னா தாமிரம் நிறைய இடத்துல எங்க பயன்படுதுன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒயர் கேபிள்ஸ், அதாவது மின் சாதனங்கள், மின்சார கம்பிகள், கம்பி வடங்கள் போன்ற உற்பத்திக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த தாமிரம் ரொம்ப முக்கியமா பயன்படுது. ஸோ இதோட பரவல் அதிகமா எங்க இருக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா ராஜஸ்தான். ஸோ தாமிர படிவு அதிகமுள்ள மாநிலம் ராஜஸ்தான். ஸோ இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட், நோட் பண்ணிங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அதை தொடர்ந்து ஜார்க்கண்ட், மத்திய பிரதேசம், ஸோ அந்த மாநிலங்கள்லயும் ஒரு குறிப்பிட்ட அளவு வந்து பாத்தீங்கன்னா இந்த தாமிர படிவுகள் வந்து காணப்படுகிறது. அதே மாதிரி ஆந்திர பிரதேசம், குஜராத், ஹரியானா, மகாராஷ்டிரா, மேகாலயா, நாகாலாந்து, ஒடிசா, சிக்கிம், தமிழ்நாடு, தெலுங்கானா, உத்தரகாண்ட் மற்றும் மேற்கு வங்காளம் மாநிலங்கள் எல்லாம் சேர்ந்து ஸோ ஏழு புள்ளி ஒன்பது பர்சன்ட் சதவீத தாமிர இருப்பை பெற்றுள்ளன. ஸோ இந்த எல்லா மாநிலங்களும் நீங்க மனப்பாடம் பண்ணுமான்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஸோ இந்த பர்சன்டேஜை மொத்தமா மனப்பாடம் பண்ணி வச்சுங்க. அதுக்கு அது அது மட்டும் இல்லாம ஸோ ஒவ்வொரு உலக கனிமங்களும் அதிகமா செறிந்து காணப்படுற ஒரு இடம் கொடுப்பாங்க இல்லையா? ஸோ அந்த இடங்களும் ரொம்ப முக்கியம். ஸோ தாமிர நிறுவனத்தோட இது அந்த அந்த பொதுத்துறை நிறுவனத்தோட பேர் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்துஸ்தான் தாமிர நிறுவனம். இது வந்து பாத்தீங்கன்னா சுரங்கத்துறை அமைச்சகத்தில் கீழே இயங்கக்கூடிய ஒரு பொதுத்துறை நிறுவனம், அதாவது ஹெச்சிசிஎல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஹிந்துஸ்தான் காப்பர் லிமிடெட் அப்படிங்கிறது தான் இதோட வந்து பாத்தீங்கன்னா இந்த நிறுவனத்தோட தலைமை. ஸோ இந்த தலைமை இடம் எங்கங்கிறது புக்ல வந்து கொடுக்கல. ஸோ அதனால இந்த பாயிண்டை மட்டும் நோட் பண்ணி வச்சுங்க. அடுத்த முக்கியமான உலோக கனிமம் எதுன்னு வந்து பாத்தீங்கன்னா பாக்சைட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அலுமினியம் பாக்சைட் தாதுவிலிருந்து தான் பெறப்படுகிறது. ஸோ அலுமினியம் உருவாக்குறதோட முக்கியமான மூலப்பொருள் எதுன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த பாக்சைட். ஸோ நீரேற்ற அலுமினிய ஆக்சைடு உள்ள பாறைகளில் காணப்படுகிறது மற்றும் இது சரளை மண் காணப்படும் புவியின் மேற்பரப்பில் படிவுகளாக பாக்சைட் தாது பரவி காணப்படுகிறது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த பாக்சைட் தாது வந்து தாது வந்து பாத்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும், இந்த கலர்ல தான் இருக்கும். ஸோ இதுல இருந்து தான் அலுமினியம் வந்து பாத்தீங்கன்னா பிரிச்சு எடுப்பாங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா எதுக்கு இதோட பெக்குலியரான ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா குறைந்த எடை மற்றும் கடினத்தன்மை கொண்ட பண்புகளால் அலுமினியமானது விமான கட்டுமானங்களிலும் தானியங்கு இயந்திரங்களிலும் அதிகம் பயன்படுத்தப்படுகிறது. அது மட்டும் இல்லாம சிமெண்ட் மற்றும் ரசாயன தொழிற்சாலையிலும் இந்த பாக்சைட் வந்து பாத்தீங்கன்னா பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ இந்த விமானத்தோட விமானம்னு இல்ல, நிறைய வாகனங்கள்லயும் பாத்தீங்கன்னா நிறைய இரும்பு இல்லாம அலுமினியம் நிறைய இடத்துல பயன்படுத்துவாங்க. ஸோ இந்த பாக்சைட் தாதுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த அலுமினியம் உருவாக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தாது. இதுல இருந்து தான் அலுமினியமே எடுக்க முடியும். ஸோ இந்த பாக்சைட் தாது படிவு பாத்தீங்கன்னா இந்த கலர்ல தான் இருக்கும். ஸோ இதோட பரவல் எங்க அதிகமா இருக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா ஒடிசா மாநிலத்திலும் குஜராத் மாநிலத்திலும். குஜராத்ல வந்து பாத்தீங்கன்னா ஜுனாகத், அம்ரேலி, பாபு நகர் ஆகிய மாவட்டங்கள்லையும், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஜார்க்கண்ட், ஜார்க்கண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ராஞ்சி, குமிலா மாவட்டங்கள், அப்புறம் மகாராஷ்டிரா மாநிலத்துல வந்து பாத்தீங்கன்னா சிந்தூர், ரத்னகிரி மாவட்டங்கள், சத்தீஸ்கர்ல வந்து பாத்தீங்கன்னா பல்லார்பூர், துர்க் மாவட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த பாக்சைட் தாதுக்களோட பரவல் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. தமிழ்நாட்டிலும் சில இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த பாக்சைட் காணப்படுகிறது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்தியாவில இந்த அலுமினியத்தோட உற்பத்தியை வந்து கட்டுப்படுத்துற அமைப்பு எதுன்னு வந்து பாத்தீங்கன்னா நால்கோ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல வந்து பாத்தீங்கன்னா தொடங்கப்பட்டிருக்குது. இதோட மையங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒடிசா மாநிலம் இங்க தானே அதிகமா இருக்கு. ஸோ ஒடிசா மாநிலத்தில் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சுல், டாமன், அது ஒடிசா மாநிலத்துல அஞ்சுல், அப்புறம் டாமன்லயும் சோடி போன்ற இடங்கள்லயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த நால்கோ மையத்தோட மையங்கள் வந்து பாத்தீங்கன்னா காணப்படுகிறது. ஸோ இதுவும் வந்து பாத்தீங்கன்னா இந்திய சுரங்கத்துறை அமைச்சகத்தில் கீழே தான் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுலயே உருவாக்குனாங்க. ஸோ இந்த நால்கோ அப்படின்னா நேஷனல் அலுமினியம் லிமிடெட் கார்பரேஷன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த நால்கோவோட எக்ஸ்பான்ஷன். ஸோ இன்னொரு பாக்ஸ் ஐட்டம் கொடுத்திருப்பாங்க. என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா பாக்சைட் என்பது அலுமினியத்தின் ஒரு வகையான ஆக்சைடு. இது பிரெஞ்சு வார்த்தையான லீ பாக்ஸ் அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து பாத்தீங்கன்னா லத்தீன் அமெரிக்கா தான் வரும். பட் இது வந்து பாத்தீங்கன்னா பிரெஞ்சு வார்த்தையிலிருந்து இந்த பாக்சைட் அப்படிங்கிற வேர்டை வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஸோ இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா உலோக கனிமங்கள் என்னென்ன, அதோட பரவல்கள், அது எப்படி இருக்கும், அது எது எதுக்கு யூஸ் பண்ணுது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அலோக கனிமங்கள், அதாவது உலோகத்தன்மை இல்லாத மற்ற கனிமங்கள் என்ன அப்படிங்கிறது தான் வந்து பாத்தீங்கன்னா அலோக கனிமங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அலோக கனிமங்கள்ல அடுத்த பார்ட் வீடியோல நம்ம பார்ப்போம். Thank you.